நிறைய காரணங்கள் இருக்குது. ப்ராக்டிக்கல் காரணமும் சொல்கிறேன், அதனுடைய எண்களுடைய ரகசியத்தையும் சொல்கிறேன். நான் பொதுவாக சொல்கிறது, எண்கள் இன்றைக்கு நேற்று அல்ல தோன்றது, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே கர்கர் அப்படிங்கிற ஒரு சித்தரால் தோற்றுவிக்கப்பட்டது. அப்போது ஹிட்லருங்கிற சர்வாதிகாரி வந்துட்டு அந்த தன்னுடைய போர்ப்படை வீரர்களுக்கெல்லாம் நம்பர் ஐந்து என்பதை பொறித்து போரிட வைத்தார். ஐந்தாம் எண் வெற்றிக்கு உரிய எண்ணுன்னு அவர் தெரிஞ்சு வச்சிருக்கிறார். அவருக்குள்ளே அந்த அதுக்குள்ளே ஒரு தந்திரம், ராஜதந்திரம் என்னன்னாக்கா, அங்கே போர் போர் செய்கிறது இவங்க நாட்டு ஆளா இல்லையான்னு கண்டுபிடிக்கணும். நம்பர் பிறகு இது நம்மால் நம்மால் ஜெயிச்சிட்டானா இல்லையான்னு இவர் கண்டுபிடிக்கிறது, ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு. அல்டிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சாம் எண் வெற்றிக்குரிய எண். ஒன்றுலேருந்து ஒம்பது இருக்குது. அவர் அஞ்சை போடுறதுக்கு ஒம்பது போட்டுக்கலாமே, ஒன்று கூட போட்டுக்கலாமே, எந்த நம்பரும் இருக்குது. ஸ்பெசிஃபிக்காக அஞ்சை ஏன் போடணுன்னா ஐந்தாம் எண் வெற்றிக்குரிய எண்ணுங்கிறது அவர் படித்த இதில் தெரிஞ்சு வச்சுருக்கிறாரு. அதே நேரத்தில் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு அவங்க போர் விடும்போது அந்த போரில் நம்மளுடைய போர் ஆளுக்கு தான் போர் புரியுறாங்க, ஆள் இருக்கிறாங்களா இல்லையான்னு அந்த நம்பரை வச்சு கண்டுபிடிக்கிறதுக்கு. ஆனால் இதில் உண்மை என்னன்னாக்கா, இது உண்மையான உண்மை, அது வரலாறு, அது இருக்குது. ஹிட்லர் வந்து ஐந்தாம் எண் பொறித்து தன்னுடைய போர் படை வீரர்களெல்லாம் போரிட வைத்தார் என்பது இது வந்துட்டு பல சான்று அதில் இருக்குது. ஆனால் அது உண்மை தகவல் வந்துட்டு ஏன் நம்பரை பொறிச்சான்றதுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறேன். அது உண்மைத்தான். அது.